என்று எங்களுக்கு ஆணையிட்டு அதற்கேற்ப இங்கே இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆலோசனைப்படி நூலகம் அமைத்து அவர் கொடுத்த புத்தகங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் அனைவருடைய சார்பாக தளபதி அவர்களுக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து தற்பொழுது நூலகத்தையும் காளிங்கராயன் அவர்களுடைய சிலையையும் திறந்து வைத்து அவர்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை உங்கள் சார்பாக, அவருடைய வாரிசுகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
காளிங்கராயன் புகழ், காளிங்கராயன் புகழ், காளிங்கராயன் புகழ், காளிங்கராயன் புகழ், மன்னர் காளிங்கராயன் புகழ், மன்னர் காளிங்கராயன் புகழ்.
சிலையை திறந்து வைத்து காளிங்கராயர் அவருடைய பெருமையை மேலும் பெருமைப்படுத்தி இருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நம் அத்தனை பேருடைய சார்பாக மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே நாம் தெரிவித்துக் கொள்ளலாம் என்பதையும், ஒவ்வொரு நேரத்திலேயும் அவர் ஆலோசனை சொல்வதற்காகவும் மீண்டும் மீண்டும் தலைவர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதை இங்கே நான் உங்கள் சார்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.